நியாயமா தான் கேட்கிறேன், அடிக்காத.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பாதுகாப்பு பண்ணியிருக்கோம், செஞ்சிருக்கோம் அப்படின்னு எந்த ஒரு மீட்டிங்லயாவது இவங்க
மீட்டிங்கே போடாதன்னு சொல்லுவாங்க, மீட்டிங்கே போடலையே.
சொன்னதே கிடையாது. ஸ்கூலை வந்துட்டு நாங்க இப்படி நடத்துறோம் அப்படி நடத்துறோம் வந்துட்டு அப்படின்னு
குழந்தைங்க பாதுகாப்புக்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அத்தனை
அதை சேர்ந்து நீங்க தான் இங்க சேர்ந்து செய்யணும்.
செஞ்சிரும்.
நாங்க எங்க வீட்டை காட்டிலையும் எங்க வீட்டை காட்டிலும் பாதுகாப்பா
பாத்ரூம் போறது,
குழந்தைங்க இருக்கு,
பொம்பளை பிள்ளைலாம் போகுது, நல்லா இருக்குமா?
பாதுகாப்பு கொடுக்கணும்.
ஒரு ஆயமா போட்டா நல்லா இருக்கும். என்ன சார் பொம்பளை பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை சார். பாதுகாப்பு இல்லை சார். பாதுகாப்பு இல்லை மேடம். நீங்க சொல்லுங்க. வேலூர்ல ஒரு நடந்துச்சுல மேடம், போய் இது பண்ணாங்கல்ல மேடம், ஆயமா இல்லையா?
பாதுகாப்பு பேரண்ட்ஸுக்கு பேரண்ட்ஸுக்கு ஒரு மீட்டிங் வச்சவங்க இங்க வேலை பார்க்குறவங்களுக்கு என்னைக்காவது ஒரு மீட்டிங்.
ஒரு நிமிஷம் ஸ்கூல் பிரின்சிபல்
கூட ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல சார். இவ்வளவு பேர் உட்கார்ந்திருக்க ஏன் வந்து பார்க்க மாட்டேங்கிறீங்க?
உங்களோட கோரிக்கை கவனிக்கிறதுக்கு தான் நான் பேசுறேன்.
சார் நீங்க எவ்வளவு நேரம் சார் நான் கேட்ல இருந்து இங்க வந்து நாங்க ரோட்டுக்கு வந்தோம்னா தானே சார் வர்றீங்க. எவ்வளவு பேரண்ட் பாருங்க சார். ஏன் சார் பார்க்க மாட்டேங்கிறீங்க? நீங்க தான் சார் வந்து எங்களுக்கு சொல்லணும். நாங்க உங்களை கூப்பிட்டு பேசுற மாதிரி இருக்கோம்.
அதாவது நடந்த சம்பவத்துக்கு ரொம்ப வருத்தம். எங்களுக்கு எதிர்பாராம நடந்ததா இது. வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம். நேற்று நான் பேசி முடிச்சேன். நான் வந்து நடந்த சம்பவம் உடனடியாக காவல்துறை தெரிவிக்கப்பட்டு உடனடியாக காவல்துறையிலிருந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு அப்புறம் இல்ல இல்ல வதந்திகளை வதந்திகளை எதுவும் நம்ப வேண்டாம். நான் சொல்றேன், நடந்ததுக்கு போலீஸ் வந்து கம்ப்ளீட்டா ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு, ரிமாண்ட் பண்ணியாச்சு, எஃப்ஐஆர் போட்டாச்சு, சட்டப்படியான நடவடிக்கை கம்ப்ளீட் எடுத்தாச்சு. உங்க பக்கம் தான் நாங்க நிற்கிறோம். நீங்க என்ன கோரிக்கை சொல்றீங்களோ அந்த கோரிக்கையை நாங்க நிறைவேற்றுறோம். நான் எங்களை நம்பி அனுப்புங்க, கண்டிப்பா மீட்டிங் போடுறோம். இல்ல இல்ல.
நியாயமா தான் கேட்கிறேன், அடிக்காத.
வண்டி முன்னாடி உட்காருங்க, வாங்க உட்காருங்க, உட்காருங்க வண்டி முன்னாடி.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.